நான் முருகன் திண்டுக்கல்லேருந்து வரேங்க. திண்டுக்கல்லேருந்து வர்றேன்.
சரி.
எனக்கு கால் முட்டி வலி, முட்டி தேய்மானம் எங்கெங்கோ பார்த்து சரியாகலை.
சரி.
எக்ஸ்ரே பார்த்தா எலும்பு தேய்மானம் இருக்குது அப்படின்ட்டாங்க. எங்கெங்கே வலி மாத்திரை சாப்பிட்டு கால் வலி கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. அதான் அங்கே கும்பகோணத்துலேருந்து எங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்காரு. அவர் ஏற்கனவே இங்கே வந்து காலெல்லாம் நீராக பொத்தி வடிஞ்சுது. அவர் இங்கே வந்து இது யோகா பண்ணிட்டு ஒரு 7 டைம் வந்தார். வந்தால் அவரும் எங்கெங்கேயோ போய் சரியாகலை. இங்கே வந்ததுக்கப்புறம் சரியாயிருச்சு. இப்போ எல்லாம் நடக்கிறாரு. இப்போ அவர் வந்து படுத்த படுக்கையாக இருந்தவர் காரில் தான் தூக்கிட்டு இருந்தாங்க ஸ்ட்ரெச்சரில். இப்போ இங்கேருந்து வந்து ஒரு வாரம் பண்ணிட்டு போகும்போதே சரியாயிருச்சு. நீர் வடிகிறதெல்லாம் நின்றுச்சு. நீர் வடிகிறதெல்லாம் நின்றுச்சு. அந்த கால் வீக்கம்லாம் நின்றுச்சு. அப்புறம் வந்து 7 டைம் வந்தார். வந்ததுக்கப்புறம் இப்போ நல்லா நடக்கிறாரு, நல்லா இருக்காரு, வேலைக்கு போகிறாரு, வீட்டில் நல்லாவே இருக்காரு. அவர் தான் எனக்கு சொன்னார்.
அவர் படுத்த படுக்கையாக இருந்ததா?
படுத்த படுக்கையாக இருந்தவர்.
இப்போ
படுத்த படுக்கையாக இருந்தவர் ஒரு வருஷம் அலோபதியில் ட்ரீட்மெண்ட் எடுத்தவர். அவர் எந்த இம்ப்ரூவ்மெண்ட் கிடையாது. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் 7 டைம் வந்துருக்காரு.
சரி.
7 டயத்தில் நல்லா ஆயிடுச்சு. இப்போ நல்லா நடக்கிறாரு, வேலைக்கெல்லாம் போகிறாரு. நல்லா நடந்து அவரே நடந்து வேலைக்கு போகிறாரு.
இப்போ நீங்கள் எதுக்காக
உள்ள படுத்து எனக்கு வந்து இந்த நீஜான் முட்டி வலி, எக்ஸ்ரே படுத்ததெல்லாம் அந்த எலும்பு தேய்மானம் இருக்குது அப்படின்னா ஜவ்வு தேய்மானம். நானும் எங்கேயும் நாட்டு வைத்தியம்லாம் பார்த்து பார்த்து அந்த எண்ணெயெல்லாம் தேய்ச்சி அலோபதியிலையும் வந்து வலி மாத்திரை சாப்பிட்டே இருந்தேன். வலி நிற்கலை. அதான் ஃப்ரெண்டு சொன்னாப்புல, அங்கே போயிட்டு வாங்க, ஓவா பண்ணுவாங்க, எத்தனை டைம் வர சொல்கிறாங்க அத்தனை டைம் போங்க, சரியாக இருந்தாங்க. அதான் வந்து எல்லாமே ஃப்ரீ தான், ட்ரீட்மெண்ட்லாம் ஃப்ரீ தான், ஃப்ரீயாக தான் பண்ணிட்டு வருவாங்க. நல்லா நிறைய பேர் இருக்காங்க, போயிட்டுருக்காங்க. இப்போ அங்கே போயிட்டு வாங்கன்னு சொன்னார். அதான் இன்றைக்கி நான் வந்தேன்.
இப்போ நல்லா இருக்கா?
வந்து இப்போ பாய் பண்ணாங்க, நல்லா இருக்கு. இப்போ ஃபஸ்ட்டு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன்.
ஃபஸ்ட்டு டைம் தானே வரீங்க? சரி.
இன்னும் 4 டைம் வர சொல்லிக்கிறாரு. இப்போ பரவாயில்ல, வலி கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
இது யூடியூப்பில் போடலாமா? யூடியூப் ஃபேஸ்புக்கிலலாம் ஆ சரி.
போட்டுருங்க, போட்டுருங்க.